TTV தினகரனுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது குறித்து admk சசிகலா அணியின் செய்தி தொடர்பாளர் Nanjil Sampath ஒன் இந்தியாவிற்கு அளித்த தொலைபேசி உரையாடலை இப்போது கேட்கலாம்.
நியாயத்தின் கதவுகள் எங்கள் துணை பொதுச் செயலர் டிடிவி தினகரனுக்காக திறந்திருக்கின்றன. தேர்தல் ஆணையத்திற்கு இரட்டை இலையை மீட்பதற்கு லஞ்சம் கொடுக்க முயற்சித்தார் என்றொரு பொய் வழக்கை புனைந்து அதை வாங்க முயற்சித்தது யார் என்று அடையாளம் காட்டாமல் தமிழகத்தில் இருந்து ஒருவரை டெல்லி திகார் சிறையில் அடைத்து வைத்த அநியாயத்திற்கு இன்றைக்கு ஒரு முடிவுரை எழுதப்பட்டிருக்கிறது. நீதியை நீண்ட நாள் புதைத்தெறிந்து விட முடியாது. TTV Dinakaran பூட்டிய இருப்பு கூட்டின் கதவுகளை திறந்து வெளியே வர இருக்கிறார். அவர் தமிழகத்தில் கால் பதிக்கும் வேளையில் கரை கடந்த உணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் அவரை வரவேற்பதற்கு ஒரு கோடி தமிழர்கள் நாங்கள் தயாராவோம். தீர்ந்து போகாத திராவிட இயக்கத்தை எல்லா திசைகளிலும் வென்றெடுக்கிற வல்லமையுள்ள தலைவர் வருகிறார். அவருக்காக எங்கள் விழிகள் காத்திருக்கின்றன.